இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரத்தை அடுத்த காளிப்பட்டி அருகே உள்ள குருக்கலாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சின்ராசு. இவருடைய மனைவி மேகலா. இந்த பெண்ணுக்கு வயது 25. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு இவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கிறது. இவர்களுக்கு தற்போது யாஸ்வின் என்கின்ற 3 வயது மகனும் இருக்கிறான். பட்டதாரி பெண்ணான மேகலா நேற்று மாலை 6 மணி அளவில் இயற்கை உபாதை கழிப்பதற்காக அருகில் உள்ள பாறை பகுதிக்கு சென்றார். வெகு நேரமாகியும் வீட்டுக்கு திரும்பாததால் உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் அங்கு சென்று தேடி பார்த்தனர். அப்போது தலையில் இரத்த காயங்களுடன் மேகலா அங்கு பிணமாக கிடந்தார். இதை அறிந்த ஏராளமான மக்கள் அங்கு திரண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அந்த பெண்ணினுடைய ஆடைகளும் கிழிந்து அலங்கோலமான நிலையில் கிடந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் மல்லசமுத்திரம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். உடனே நாமக்கல் எஸ்பி மகேஸ்வரன், கூடுதல் எஸ்பி ராமசாமி, டிஎஸ்பிகள் சுரேஷ்குமார், சுஜாதா மற்றும் மல்லசமுத்திரம் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். பின்னர் மேகலாவுடைய உடலை மீட்டு சேலம் அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்கும் அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக விசாரணை நடத்திய போது பல பரபரப்பு தகவல்கள் வெளியானது. மாலை நேரத்தில் மேகலா இயற்கை உபாதை கழிப்பதற்கு பாறை பகுதிக்கு சென்றபோது அருகில் உள்ள கோணாங்கிபாளையத்தை சேர்ந்த சந்திரன் என்பவருடைய மகனான அரசு கல்லூரியில் 2ஆம் ஆண்டு பிஏ படிக்கும் 20 வயதான வேலு என்பவரும் அங்கு சென்றிருக்கிறார். குடிபோதையில் இருந்த வேலுவுக்கு மேகலாவை பார்த்ததும் காமம் தலைக்கேறியது. இதனால் தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு மேகலாவை வற்புறுத்தினார். அதற்கு அந்த பெண் மறுத்ததால் மேகலாவினுடைய ஜாக்கெட்டை கிழித்தார். ஆனாலும் மேகலா உடன்பட மறுத்ததால் காம போதையில் இருந்த வேலு ஆத்திரமடைந்தார். உடனே அருகில் இருந்த கல்லால் மேகலாவுடைய தலையில் சரமாரியாக தாக்கினார். இதில் படுகாயமடைந்த மேகலா சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து இறந்ததும் இதை பார்த்த வேலு அங்கிருந்து தப்பி ஓடியதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த பகுதியில் பதுங்கியிருந்த வேலுவை பிடித்து மல்லசமுத்திரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்களாம். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.